ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரொமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, முக்கியமாக வந்து நம்ம கௌதம்க்கு இப்போ தான் வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து தெரிய வரப்போகுது. என்னடா அது முக்கியமான விஷயம்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கௌதமோட அம்மா யாருன்ற ஒரு விஷயமும் அடுத்து அவரோட அப்பா யாருன்ற விஷயமும் வந்து பக்காவாக இப்போ தெரிய போகுது. யார் மூலியமாக தெரிய போகுது, எதனால் தெரிய போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம அஞ்சலி தான் முழுக்க முழுக்க காரணம். இவங்க வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்கனாக்கா, நம்ம இந்த இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் வந்து கெடுதல் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் அது எல்லாமே வந்து அவங்களுக்கு ரொம்ப சாதகமாக தான் வந்து போயிட்டுருக்கு. சரி, இந்த ஒரு நேரத்தில் இப்போ நம்ம அஞ்சலிக்கும் சரி, அந்த பணத்தை வாங்கினானுங்களா நம்ம போலீஸு, அவங்களுக்கும் சரி சரியான தண்டனையை வந்து நம்ம இலக்கியா வந்து கொடுக்க போகிறாங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம இலக்கியா வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து பணத்தை கொடுக்குறதும் அந்த போலீஸ் வாங்குறதும் அது வந்து ஒரு எவிடன்ஸாக வந்து எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைமில் வந்து என்ன ஆகுதுனாக்கா, நம்ம ரேவதி எல்லாத்தையும் வீடியோவை பிடிச்சி நம்ம இலக்கியா கையில் வந்து கொடுத்து வச்சுருப்பாங்க. இப்போ இந்த போலீஸ் வந்து நம்ம இலக்கியாவை அரெஸ்ட் பண்ணுற அந்த ஒரு செகண்டில் தான் வந்து என்னாச்சு, இந்த போலீஸ் மேலேயும் சரி நம்ம அஞ்சலி மேலும் சரி கரெக்டாக வந்து நம்ம இலக்கியா போய் வந்து கேஸ் கொடுத்துட்றாங்க. அந்த ஒரு டைமில் நம்ம இலக்கியா கேஸ் கொடுத்தது இன்னொரு போலீஸ்காரங்களா, நேர்மையான போலீஸ், அவங்க வந்து தூக்கி உள்ளே வச்சு லாடங்கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க ரெண்டு பேரையும். ஏன்னா பணத்தை வாங்கிட்டு உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் நல்ல போலீஸுங்களுக்கெல்லாம் வந்து கெட்ட பேர் வருது அப்படின்னு சொல்லி வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம அஞ்சலிக்கு இது வந்து ஒரு முக்கியமாக வந்து தேவைதான். அப்போ தான் வந்து நம்ம இலக்கிய விஷயத்தில் வந்து தலையிட மாட்டாங்க, அவங்களோட வேலையை வந்து பார்க்குவாங்க அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அஞ்சலி எவ்வளோ பட்டாலும் திருந்த மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த இலக்கிய பின்னாடியே வந்து வால் பிடிச்சிட்டு தெரிஞ்சிட்டு இருக்காங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலையும் வந்து நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, இவளால் என்ன பண்ணிட முடியும், எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாலையும் பரவாயில்ல, நான் வந்து எல்லாத்தையும் சமாளித்து வாழ்க்கையில் முன்னேறுவேன் அப்படின்ற ஒரு சுயமாக ஒரு வேலையை செய்வேன் அப்படின்னு சொல்லி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இலக்கியாவை வந்து வேலையை விட்டு அந்த இடத்துல முடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பண்ணாங்க. அங்கேயும் வந்து சரி, இல்லை இந்த வீட்டு சைடும் சரி நிறைய பிரச்சனையை வந்து உருவாக்குனாங்க நம்ம அஞ்சலி. ஆனால் ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து முடிச்சு கட்டிட்டு தான் வந்து என்னாச்சு, நம்ம அஞ்சலியோட கதையை வந்து முடிச்சு கட்ட இப்போ ஒரு பிளான் போட்டு பக்காவாக வந்து செயல்படுறாங்க. ஆனால் இந்த ஒரு டைமில் வந்து நம்ம எஸ்எஸ்கேக்கு பதிலடி கொடுத்த மாதிரி நம்ம அஞ்சலிக்கும் கொடுத்துட்டாங்க. இன்னும் ஒருத்தர் மட்டும்தான் இருக்காங்க, யாருடா அது அப்படின்னு வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம பைரவி மட்டும்தான். அவங்களுக்கு ஒரு சரியான தண்டனையை வந்து கொடுக்கணும். அப்போ தான் வந்து அவங்களும் சரி இந்த அஞ்சலியும் சரி இனிமேல் வந்து நம்ம இலக்கிய விஷயத்துலையும் நம்ம கௌதம் விஷயத்துலையும் வந்து தலையிட மாட்டாங்க. ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து அப்படியே சால்வ் ஆகிட்டு போயிட்டுருக்கும். என்னதான் வந்து இவங்க இப்படி பண்ணிட்டு இருந்தாலையும், என்னதான் இவங்க பிரச்சனை கொடுத்தாலையும் நான் வந்து சமாளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக இருக்கேன் இல்லைங்களா. நம்ம இலக்கியா வந்து இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சரியான முடிவு கட்டியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் வீடியோக்கு லைக்கை போட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.